ஆக பெரிய பாவங்கள் என்ன நடக்குது? மச்சான் மதினி தப்புகள். ஏன் அந்த தப்பு நடக்குது? வீட்டோட மாப்பிள்ளையா வந்து சேர்றார், வீட்டோட மாப்பிள்ளையா வந்து சேர்றார், புது மாப்பிள்ளை வந்து சேர்றார். அங்க மைனி மாதிரி இருப்பாங்க. அது மூத்த மைனியா இருக்கட்டும், இளைய மைனியா இருக்கட்டும், அங்க மைனியா இருக்கும். விளங்கிட்டா? வாண்ட மதினி இருக்கும், இல்லாட்டி வாழாத மதினி இருக்கும். புது மச்சான் வந்துடுவார். வந்தோடனே நம்மோட மாமியாமார் முக்காடு போடுற மாமியாமார் தான் என்னமோ பாக்குறதுக்கு ஹரா மாதிரியும் விட்டா கல்யாணம் பண்ணிடுவார் மாதிரியும் ஓடி ஒளியிற மாமியா தான் ஓடி ஒளியிற. அது இன்னொரு உம்மா, அது தாய் அந்தஸ்து. அது அவ தான் பக்கத்துல இருக்கணும். என்ன மருமா, அவ தான் பாத்ரூம்ல மறந்து டவலை மறந்தோன்னா அவ தான் பாத்ரூம்ல டவலை கொடுக்கறது. என்ன மருமா வேணும் வச்சு சாப்பிடுங்க மருமான்னு பக்கத்துல இருந்து கவனிக்க வேண்டியது யாரு? பொண்டாட்டி கவனிக்கணும், இல்லாட்டி பொண்டாட்டியோட உம்மா கவனிக்கணும். அதான் பக்கத்துல நிக்க, தனித்திருக்க, பேச உரிமையான உறவு. அது நடக்குது இல்ல. இந்த மாமியா ஓடுறான், ஆனா ஆறு வந்து கவனிக்கிற. அது ஒரு சடங்கா போச்சு, ஒரு சடங்கா போச்சு. என்ன சடங்கு? ஆறு கவனிக்கிற, மச்சான கவனி என்று மைனி அனுப்புறது, வச்சு சாப்பிடாது. அவங்களுக்குள்ள அந்த ரெக்கிங் சிஸ்டம் இருக்கு. இந்த யூனிவர்சிட்டி ரெக்கிங் மாதிரி புதுசா கல்யாணம் முடிச்சா அவரை ரெக்கிங் பண்றதுக்கு ஒரு சிஸ்டம். நம்முடைய பாழா போன ஒரு கலாச்சாரம். நம்முடைய மூதாதையர்கள் சில வார்த்தைகளை சொல்லியே இளசுகளுக்கு இளவட்டுக்களுக்கு சில அனுமதிகளை கொடுத்திருக்காங்க. என்ன சொல்றேன் தெரியுமா? நம்முடைய பழைய ஆட்கள், ஹக்கு மச்சான், ஹக்கு மச்சான், கல்யாணம் பண்ணாம 40 நாளைக்கு வச்சுக்கலாம். இத கதையை காய்ச்சா அவள் என்ன செய்வாள்? ஒரு 4 மணி தேலம் இருக்க மாட்டாளா? 40 நாள் தேவையில்ல, ஒரு 4 நிமிஷம் இருந்துட்டு போறவன்ட்டு போவாள். சும்மா அந்த கதவை திறந்து கொடுக்குற ஹக்கு மச்சானா கல்யாணம் பண்ணாம 40 நாளைக்கு வச்சிருக்கலாமா? இது என்ன? இது வேஷத்தனமான பேச்சு இல்லையா? இது நல்ல பேச்சா? இது பார்க்க இயலுமா? தனிச்சிருக்க இயலுமா? கதைக்க இயலுமா? இயலாது. சொந்த மச்சான் ரெக்கிங் பண்ற என்ன, அந்த சாப்பாட்டுல என்னத்தையாலும் கசப்ப வைக்கிற, என்ன பொரியலுக்குள்ள கல்லை வைக்கிற, அவர் கடிச்ச உடனே சிரிக்கிற, சோடா பருக்கிற, இப்படி அந்த சென்டிமெண்ட்டுகள் எல்லாம் என்ன செய்யற, எடுக்கிற. என்ன கல்யாண தண்டைக்கே மைனி மாறிண்டு மாப்பிள்ளைக்கு என்ன செய்யற, சோடா பருக்கிற. அன்னரம் அவனுக்கு இதை பண்ணிருக்கலாண்டாப்பான்னு யோசனை வேறு. இப்படி எல்லாம் நடக்குது. அப்ப இதான் இந்த விபச்சாரத்துக்கு வழிகோடினது. அதுதான் இன்னைக்கு சமூக கொடுமைகளாக பெரும் பாதக செயலாக நடக்கக்கூடிய இந்த சாக்கடைக்கு வழிகோலினது எது? அஜ்னபி மஹரமி உறவு பேணப்படல. எப்படி அந்த வீட்டுல அவர் தனிச்சிருப்பார், பொண்டாட்டி ஹாஸ்பிட்டல்ல வாட்டில மாமனார் வேலைக்கு போய் தருவார், இவருக்கு சமைச்சு போறது, டீ ஊத்தி கொடுக்கறதெல்லாம் மைனி. என்ன நினைப்பு? உம்மா பாப்பாட நினைப்புண்டா அது நம்மளோட மகன் மாதிரி தான். உண்ட நினைப்பு மகன் மாதிரி தான் நிற்கும், அவன் நினைப்பு வேறதான். நீங்க நினைச்சிட்டு போக வேண்டியது. நிறைய இடத்துல தவறு நடந்து மறைக்கப்பட்டுக்கிட்டு இருக்குது, தப்பு நடக்குது. எல்லாம் நடந்து முடிஞ்சது பிறகு தலையில அடிக்கிற, நாசமா போவான் இப்படி பண்றான். நாசமா போன நீங்க பண்ணினது தப்பு, நீங்க செஞ்சது தப்பு, நீங்க கதவை திறந்து வச்சது தப்பு. அந்த வீட்டுல எப்படி இருக்கலாம்? முதல்ல அவர் சீதனம் எடுத்துக்கிட்டு இங்க வந்தது போல அது வேற விஷயம். அங்க மதினி மதினியும் பொண்டாட்டியும் பொண்டா புருஷனோட இருக்கிறது அதை விட பெரிய தப்பு. சில இடத்துல மகளும் மருமகனும் வெளியூர்ல எங்கேயாவது இருப்பாங்க, அதே ஊர்ல அப்பாயின்மெண்ட் இல்லாட்டி ஸ்கூல் படிப்பு யூனிவர்சிட்டி கிடைச்சிருக்கும், ராத்தாட்ட போய் இருந்துகிட்டு புள்ள படிக்குது, ராத்தாட்ட போய் இருந்துட்டு புள்ள படிக்குது. அப்ப அங்க மச்சான் இருக்கார். அப்ப இந்த உறவுகள் பிழை, மச்சான் தம்பிமார் வாரது அந்த உறவுகள் பிழை, மாமாட பிள்ளைகள் வாரது, பெரியப்பட பிள்ளைகள் வாரது, சின்னப்பட பிள்ளைகள் வாரது, சாச்சிர மகன் பெரியம்மட மகன், அதை நாம நம்பி வாப்பா போகக்குள்ள இடத்த இறக்கி விட்டு விட்டு போவோங்கிறது யாருக்கிட்ட? நம்முடைய ஊர்லயாச்சும் சாட்சி பெரிய மடம் மக்கள்கிட்ட அனுப்புறாங்க. ஆனா கொஞ்சம் நம்மளுக்கு பக்கத்துல இருக்கிற சில ஊர்களுக்கு போனா மச்சானுக்கிட்டே தூக்கி கொடுக்குற பொண்டாட்டி போகல, தங்கச்ச கொஞ்சம் ஸ்கூல்ல விட்டுட்டு போங்களேன்னு அப்படின்னு அப்படியே நடக்குது. இல்லைன்னு சொல்ல இயலாது, நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த அஜ்னபி மஹரமி உறவு பேணப்படலாட்டி ஷைத்தான் என்ன செய்வான்? வந்துருவான், உள்ள வந்துருவான். இந்த தப்புக்கள் நடக்குது. முதல்ல அந்த வேலி நம்ம வீட்டுல ஒரு திரை இருக்கணும், ஆண்கள் பெண்கள் என்ற ஒரு திரை இருக்கணும். சில சண்டைகள் நடக்குது. தம்பிர வீட்ட காக்கா போறார், காக்காட வீட்ட தம்பி போறார், கூப்பிட்டு தேயில தரல, காக்கா ஒண்ணு கூப்பிட்டு தேத்தனி தரல, அவளுக்கு அப்படி காக்கா இல்லாட்டி உனக்கு தேத்தனி, உனக்கு கதவு திறக்க இயலாது. தான் இஸ்லாம். திறந்தா தான் அவள் மோசமானவள், திறக்காட்டி அவள் தான் பத்தினி. அது புரிய மாட்டேங்குது நம்முடைய சனத்துக்கு. பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் ஹமு வல் மவுத்னாங்க. மச்சானா மொய்யத்து தான்டாங்க, மவுத்துண்டாங்க. அப்போ புருஷன் நானாவோ தம்பியோ வீட்டுக்கு வர்ற நேரம் பிள்ளைகள் நம்மளோட விட்ட இல்லை, இல்லாட்டி புருஷன் இல்லாட்டி உள்ளுக்கு வாங்க, இருங்க, டீ குடிங்க, மர எப்படி சோமரிக்கல அவன் சாப்பிட்டுட்டு போங்களேன். அந்த கதையெல்லாம் ஹராமான கதைகளும் ஹராமான தொடர்களும் அனுமதி இல்லை, இல்ல முடிஞ்சு. அப்ப அவருக்கு வழங்கணும். இதுதான் இஸ்லாம். தம்பி இருக்காரா இல்ல, ரைட், அவர் வெட்டிக்கு போவார். காக்கா இருக்காரா இல்ல, அவர் வெட்டிக்கு போவார், அவ்வளவுதான். கதவு திறக்கலன்னு சண்டை பிடிச்சா அவர்கிட்ட இஸ்லாம் இல்லை. அப்படி சண்டை பிடிச்சா அவரை சமாதானப்படுத்துறதுக்கு இஸ்லாத்தை தூக்கி எறிகிறதுக்கு நாங்க தயாரா இருக்கக்கூடாது.
இந்த இஸ்லாத்துக்காக எல்லாத்தையும் இழக்கலாம், ஆனா இன்னொன்றுக்காக இஸ்லாத்தை மட்டும் இழந்துடக்கூடாது. நாம எல்லாத்தையும் இழக்கலாம். இந்த இஸ்லாத்துக்காகத்தான் சொந்த உறவுகளையே இழந்தாங்க. இந்த இஸ்லாம் வந்துச்சு, பொண்டாட்டி வேறெல்லாம் விட்டு போட்டு தான் வந்தாங்க. இந்த இஸ்லாம் வந்துச்சு, மகன் வேறெல்லாம் விட்டு போட்டு வந்தாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இஸ்லாத்துல மகன் அங்கால எதிரி விட்டுட்டு தான் வந்தாங்க. இஸ்லாத்துக்காக எல்லாத்தையும் விடுவாங்க, ஆனா இஸ்லாத்தை எதுக்காகவும் விட மாட்டாங்க. இதுதான் முஸ்லிம்கள், இதுதான் முஸ்லீம்கள். அப்ப பெண்கள் பேணுதலாக இருக்கணும், கணவன்மார்கள் ரோசம் உள்ளவர்களாக இருக்கணும். நம்மளோட வீட்டு செட்டப்பை நாம மாத்தணும். நம்மளோட வீட்டு செட்டப் என்ன, நம்மளோட வீட்டு அமைப்பு என்ன? கூட்டாளி மாற கூட்டி கொண்ட வச்சுக்கிட்டு பொண்டாட்டிட்ட செய்தியில ஒத்துக்கிக்கிறேன். ரோசம் இல்லாத மாப்பிள்ளமார் கூட்டாளி மாற கூட்டி கொண்ட வச்சுட்டு 3 பிளேண்டி ஊத்து, அவ பிளேண்டியை கொண்டாந்து வச்சு கொண்டு மர எப்படி உங்களோட வைஃப் சோகமா இருக்காவா, பொண்டாட்டியை தானே விசாரிக்கான்னு நாம நினைச்சிட்டு, ஓ இருக்கா சலாஞ்சொல்ல சொன்னா முடிஞ்சு. அவ குனிஞ்சு டீ வைப்பா, அவ்வளவுதான். அதே நேரம் மறுவா புருஷன் இல்லாத நேரம் எங்க அவர் என்ன வருவார் இருங்க, அவரும் சொல்லுவார் ஹோல்ட் பண்ணி இருக்க சொல்லி நான் வாரேன், நான் டவுனுக்கு நிற்க நான் வாரேன் இருந்து கேச்சிக்கு போவான். ஒரு நாளைக்கு இருக்க சொல்லி வாரண்டா அவர் வந்தா ரெண்டு பேரும் இருக்க மாட்டாங்க, ஓடிடுவான். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி இது அனுமதி? உனக்கு தங்கமான நண்பனாக இருந்தாலும் உசிர் கூட்டாளியாக இருந்தாலும் உனக்கு தான் கூட்டாளி. பொண்டாட்டிய மொட்டை பைக்கில் பின்னுக்கு வச்சுக்கிட்டு ரோட்டில் போய் அப்படியே நிப்பாட்டி வச்சு எப்போ வந்தேன் சவுதி இருந்தேன் காய்ச்சிட்டு இருக்கிறேன் இங்கே அவள் பின்னுக்கு. அப்ப இந்த உறவு சாப்பாட்டுக்கு போறாங்களாம், சாப்பாட்டுக்கு போறாங்க, ட்ரிப் போறாங்களாம், போங்க பொண்டாட்டி மாரையும் கூட்டி போனா போங்க, அது வேற வேற இருக்கணும். அப்படி எல்லாரும் ஒண்டா இருந்து சாப்பிடுறது, அவர் இவரை பொண்டாட்டி கிண்டல் பண்ற, இவரை பொண்டாட்டி அவர் கிண்டல் பண்ற, அது சோசலிசமாம். அவங்களுக்குள்ள ஒன்றும் இல்லையாம், அவங்களுக்குள்ள ஒன்றும் இல்லைத்தான். அதான் போலங்கிறோம் நாம. அப்படி இருக்கக்கூடாது. அவங்களுக்குள்ள பிரிவு இருக்கணும், திரை இருக்கணும். இதை நம்ம தெளிவாக பார்க்கணும். இதால தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்குது, ஏகப்பட்ட சமூக கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்குது, விபச்சாரம் நடந்துகிட்டு இருக்குது. விபச்சாரம் கண்ணுக்கும் விபச்சாரம் தானே, கைக்கும் வச்ச விபச்சாரம் தானே நடந்துகிட்டு இருக்குது. இந்த டபுள் மீனிங்ல பேசுறது, கொஞ்சம் அறுத்து பேசுறது, விஷயத்தை தொடுற மாதிரி ஒரு பேச்சு பேசுறது, இப்படித்தான் ஸ்டார்ட் ஆகுறது. சைத்தான் அப்படித்தான் போடுவான். அப்படி போட்டு அந்த கதை வருது, அந்த கதைக்கு தஃப்சீர் செய்ய போனா இனி எல்லாம் அவுட், முடிஞ்சு. டபுள் மீனிங்ல பேசுற ஒருத்தருக்கும் விளங்காது, அவங்களுக்கும் மட்டும் விளங்கும். மறுபடியும் அதுக்கு தஃப்சீர் நடக்கும், தஃப்சீரோட எல்லாம் முடிஞ்சு, வகுப்பு முடியும். இதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த அஜ்னபி மஹரமி உறவை நம்ம வீட்டுல பேணினால் சரி. நம்மளோட வீட்டுல திரை வாழ்க்கை, வீட்டுல ஃபேமிலி வருதா, சாப்பாடு ஆண்களுக்கு வேற பெண்களுக்கு வேற, அல்லது வந்தாக்கள் அவங்களுக்கு வச்சு போட்டு நாம தள்ளி நிக்கணும். நீங்க எல்லாம் சாப்பிடுங்க முதல்ல, இல்ல நீங்களும் வாங்கலேன், அது என்ன அது? நாங்க வரணும், உன்னை பொண்டாட்டி ஒழுப்பு முதல், உன்னை பொண்டாட்டி ஒழுப்பு நான் பாறேன்.
மற எந்த கொண்டாட்டியோட ஒன்றை கொண்டாட்டி நீங்க கேட்டோம். அது நீங்களும் வந்து அவவும் வந்து இருந்து எல்லா குடும்பமும் இருந்து வளர்ச்சி இருந்து திண்டு, இதுதான் இஸ்லாமா? இந்த வாழ்க்கை இல்லை இஸ்லாம் சொன்ன வாழ்க்கை. இது வெளியில இருக்கிறவங்களுக்கு மேற்கத்திய கலாச்சாரம், நாகரிகம், மாடர்ன் ஃபேஷன் என்று அந்நிய கலாச்சாரத்தை தங்களுடைய கலாச்சாரமா எடுத்தவங்களுக்கு இது என்னடா சிறை வாழ்க்கைன்ற மாதிரி இருக்கும். அந்த சிறை வாழ்க்கை தான் சந்தோஷமான வாழ்க்கை. சிறை வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை தான். புரியுதா? சில விஷயங்களை மூடி வச்சாதான் மரியாதை. மூடி வைக்கும் போதுதான் அதுக்கு மரியாதை. உரிச்சு வச்ச வாழைப்பழத்தை நாம எடுத்து தின்ன மாட்டோம். சீப்போட வச்சா தான் வாழைப்பழம் வாழைப்பழம். வீட்டுக்கு போறீங்க, உரிச்சு உரிச்சு வாழைப்பழத்தை பிங்கான்ல வச்சு போட்டு எடுக்க சொன்னா எடுப்போமா நாம? இல்லை. சீப்பிலேயே உடைச்சி வச்சு நெட்டி உடைஞ்சி அந்த ஒரு துண்டு தெரிஞ்சா கூட அதை விட அந்த நெட்டியோட இருக்கிறத உடைச்சி எடுக்கிறது தான் நமக்கு ருசி. உரிச்சி வச்ச டொபியை விட சருகையோட இருக்கிற நாமளே பெக்கிங் குடைக்கிற நமக்கு ருசி. அப்ப சில விஷயங்கள் மூடி இருந்தா தான் அதுக்கு மரியாதை. பெண்கள் மறைஞ்சிருந்தா சித்திரவதை இல்லாது கௌரவம் அவங்களுக்கு. திறந்து வச்சா அதுக்கு வேற பேர்கள் இருக்குது.